அறிவியல் பூங்கா வாசகர்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். கடந்த 38 ஆண்டுகளாக அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக போற்றி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் Mylai Thiruvalluvar Tamil Sangam-த்தின் வெளியீடான அறிவியல் பூங்கா இதழ் பன்னாட்டு தரச் சான்று எண் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் சீரியல் நம்பர் பெற்றுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அறிவியல் பூங்காவின் 16ஆம் மலரின் 62ஆம் இதழின் முன் அட்டையை அலங்கரிப்பது அகிலமே வியந்து போற்றும் அழகப்பா பல்கலைக்கழகம் காரைக்குடி. இந்த பல்கலைக்கழகத்தின் தொடக்கம் முதல் இன்று வரையிலான அனைத்து வளர்ச்சிகளையும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளார் அதன் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் க. ரவி அவர்கள். அறிவியல் ஆய்வில் பல்வகை முத்திரை பதித்தவரும் பல காப்புரிமைகளை பெற்றவரும் பன்முக ஆளுமையும் பல்வகை திறனும் மேலாண்மை வல்லமையும் மிக்கோங்கியுள்ள துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் க. ரவி அவர்களை சந்தித்து நேர்முகமாக உரையாடி மகிழ்ந்தோம். அதனை சொல்லோவியமாக 62ஆம் அறிவியல் பூங்கா இதழின் தலையங்க கட்டுரையாக வழங்குவதில் பெருமை மிக கொள்கிறோம். எஃகு தொழில்களில் இந்திய தரநிலைகளின் பங்கு எப்படி உள்ளது என்பதை ஆய்வுபூர்வமாக நிறுவியுள்ளார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் இணை இயக்குனர் திரு அருண் புச்சக்யாலா அவர்கள். இது அனைவரும் படித்து பயன்பெற வேண்டிய ஒன்று. வேதியியல் பற்றி அறிந்திருப்போம். கண் வேதியியல் குறித்து பல அரிய அறிவியல் உண்மைகளை 61ஆம் இதழில் கண்டோம். அதன் தொடர்ச்சியை இந்த 62ஆம் அறிவியல் பூங்கா இதழில் விரிவாக சொல்லியுள்ளார் தமிழ்நாடு அரசின் அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றத்தின் விஞ்ஞானி வி. மோகன்ராஜ் அவர்கள். சிந்திக்க சில நொடிகள் எதை பற்றி என்பதை அறிய சென்னை SSS Jain மகளிர் கல்லூரி தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதியுள்ள திறனாய்வு கட்டுரையை படித்து பாருங்களேன். வெயிலே வெயிலே என்னும் பொருளில் சூரிய வெப்ப ஆற்றலின் பல்வகை பயன்களை பலரும் ரசித்து படிக்கும் வண்ணம் உரையாடல் வழி சுவைபடச் சொல்லியுள்ளார் திரு எஸ். ஹரிகிருஷ்ணன் அவர்கள். கல்லீரல் கவசம் கரிசலாங்கண்ணி என்று வர்ணித்துள்ளார் சித்த மருத்துவர் வி. விக்ரம் குமார் அவர்கள். ஆயுள் அதிகரிக்க பேருதவியாயிருப்பது கரிசலாங்கண்ணி என்னும் காயகற்ப கீரை என்கிறார் இவர். தூசின் வலியது யாவுள என்று அணுவியல் அறிஞர் ப. கோபாலன் அவர்கள் விடுக்கும் வினா தெய்வப் புலவர் அருளியுள்ள திருக்குறள் ஊழிற் பெருவலி யாவுள எனும் திருக்குறளை நமக்கு நினைவூட்டுகிறது. ஊழ் என்பதற்கு விதி என்று பொருள். விதி எப்படி மனித வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருக்கிறதோ அதுபோல் தூசி நம் வாழ்க்கையில் பெரும் தடையாக உள்ளது. அதனை அகற்றுவது எப்படி என்பதை ஆய்வு நோக்கில் அருமையாக சொல்லியுள்ளார் திரு கோபாலன் அவர்கள். நிலவு எனும் கனவு என்ற அருமையான தலைப்பில் நிலவின் பன்முக பரிமாணங்களை தெளிவாக விளக்கியுள்ளார் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவன விஞ்ஞானி முனைவர் ப. சசிகுமார் அவர்கள். நானோ அறிவியல் குறித்த அறிவியல் தொழில்நுட்ப தகவல்களை அள்ளித் தந்துள்ளார் அண்ணா பல்கலைக்கழக நானோ தொழில்நுட்ப மைய இயக்குனர் பேராசிரியர் முனைவர் ஜி. தேவசேனா அவர்கள். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் முக்கியமான கருவிகளில் ஒன்று செல்போன். அது குறித்த பல்வேறு தகவல்களை ஆய்வியல் நோக்கில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் எளிய இனிய நடையில் கிள்ளிக் கொடுக்காமல் அள்ளிக் கொடுத்துள்ளார் வானியல் விஞ்ஞானி முனைவர் து. வை. பாலசுப்பிரமணியன் அவர்கள். இது அனைவரும் படிக்க வேண்டிய ஒன்று. இந்த மலரில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தரும் Mylai Thiruvalluvar Tamil Sangam த்தின் இணைத் தலைவருமான பேராசிரியர் முனைவர் மு. பொன்னவைக்கோ அவர்கள் அறிவியல் தொழில்நுட்ப கலை சொற்கள் பலவற்றை வழங்கியுள்ளார். இது அனைவரும் படித்து தத்தம் அறிவியல் படைப்புகளில் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. அறிவியல் நூல் அறிமுகத்தில் எண்ணங்களே ஆள்கின்றன மனித மனங்களை எனும் நல்லதொரு தலைப்பில் வெளிவந்துள்ள முனைவர் வி. மோகன்ராஜ் அவர்களின் அறிவியல் நூல் குறித்த அருமையான திறனாய்வினை வழங்கியுள்ளார் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு. முத்துவேலு அவர்கள். காரைக்குடி அமராவதி புதூர் ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரி மேனாள் முதல்வர் கணிதர் பேராசிரியர் முனைவர் செல்வராணி செல்வம் அவர்கள் உயிரின் உன்னத உலா தொடர்கட்டுரையின் 6ஆம் பகுதியை இந்த இதழில் தந்துள்ளார். அருமையான சிந்தையை சிலிர்க்க வைக்கும் அறிவியல் கருத்துக்கள் இப்படியும் இருந்ததா என்று வியக்கக்கூடிய அளவில் உள்ளன. நிலத்தில் வேளாண்மை செய்வதை நன்கறிவோம். வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப இணையத்தின் பொருட்கள் வழியே எதிர்கால வேளாண்மை எனும் நல்லதொரு கட்டுரையை வழங்கியுள்ளார் தமிழ்நாடு அரசின் துணை வேளாண்மை இயக்குனர் திரு வி. குணசேகரன் அவர்கள். இவர் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை ஆற்றொழுக்கான நடையில் கூறியுள்ளார்.
Mylai Thiruvalluvar Tamil Sangam Tiruchirappalli Bharathidasan பல்கலைக்கழகத்தில் 28/6/2024 அன்று நிகழ்த்திய 60ஆம் முப்பெரும் விழா நிகழ்ச்சிகளின் தொகுப்பினை படிப்போர் நெஞ்சில் பதியும் வகையில் தந்துள்ளார் இதழாசிரியர் கலைமாமணி முனைவர் சேயோன் அவர்கள். அறிவியல் உலாவாக இந்தியாவின் முதல் பெண் இதய நிபுணர் டாக்டர் எஸ் பத்மாவதி பற்றிய அரிய பல தகவல்களை அள்ளி தந்துள்ளார் கலைமாமணி முனைவர் வாசுகி கண்ணப்பன் அவர்கள். பல்வகை வடிவங்களில் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அறிவியல் விழிப்புணர்வை வளர்க்கும் நோக்கிலும் அறிவியல் பார்வையை மிகுவிக்கும் போக்கிலும் அறிவியலை நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற தூண்டும் வகையிலும் அள்ளி வழங்கியுள்ளனர் அறிவியல் தொழில்நுட்ப பேராசிரியர்களும் அறிவியல் வல்லுநர்களும். இவை அனைத்தும் பன்முறை படித்து மகிழத்தக்கன, சிந்திக்கத்தக்கன, நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தத்தக்கன. அறிவை வளர்ப்போம், ஆற்றலை பெறுவோம், ஆனந்தமடைவோம். அது நம்மை வளர்ப்பதுடன் நம் தேசத்தையும் வளப்படுத்தும், வலுப்படுத்தும், மேம்படுத்தும்.
அன்பர்களே, நீங்கள் பார்த்து மகிழ்ந்த இந்த அறிவியல் பூங்காவை வாங்கி படிக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு இதழை வாங்கி படிப்பதுடன் இன்னும் 4 இதழை சேர்த்து வாங்குங்கள். 100 ரூபாய் தான். அந்த 4 இதழ்களையும் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், நூலகத்திற்கு நன்கொடையாக வழங்குங்கள். இதன் மூலம் நீங்கள் அறிவியல் பூங்காவை வழங்கும் கொடையாளர் என்ற பதவியையும் பெறுவீர்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நூலகத்தையும் அலங்கரிக்கும் இந்த அறிவியல் பூங்கா 1000 மாணவர்களுக்கு அறிவியல் தொழில்நுட்ப சிந்தனைகளை ஊட்டுமல்லவா? இந்த நல்ல தொண்டினை, அரிய தொண்டினை, இனிய தொண்டினை இன்றே தொடங்குங்கள். நன்றே செய்யினும் இன்றே செய்யுங்கள், இன்றே செய்யினும் இன்னே செய்யுங்கள். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். யாரை? அறிவியல் பூங்காவின் நூலாசிரியரை. ஆம், கலைமாமணி முனைவர் சேயோனை. தொடர்பு எண் 9444991915. இந்த எண்ணுக்கு நீங்கள் ஜிபே செய்யலாம். ஒரு இதழ் 100 ரூபாய் தான். 500 ரூபாயில் அறிவியல் கொடையாளராக மிளிரலாம் அல்லவா?